அனைவருக்கும் வணக்கம். முத்துக்குமரன் வந்து அவங்க அம்மா பற்றியே தப்பாக பேசியிருக்கேன். அவங்க அம்மா பற்றி மட்டும் தப்பாக பேசாமல் பக்கத்தில் உட்காந்துருக்க அருண், விஷால், சௌந்தர்யா அப்படின்னு ஆரம்பித்து எல்லாருடைய அம்மாவும் என்ன பண்ணுறான், தப்பாக வந்து பேசுகிறான். இவன் வந்து தப்பானவன், தப்பான சிந்தனை கொண்டவன் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயமே வந்து சாட்சியாக வந்து போகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு நேஷ்னல் ஷோவில் இவன் தான் சொல்லுவான்ல, இது வந்து இவ்வளோ பெரிய ஷோவு, பல கோடி பேர் பார்க்குறாங்க, அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அசால்ட்டாக பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இவ்வளோ பேர் பார்க்கக்கூடிய இந்த ஷோவில் அதுவும் அம்மாவை பற்றி, அதுவும் அவனுடைய அம்மாவும் அதில் வந்து அடக்கம். அப்படி அவங்க அம்மாவை பற்றி இவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக வந்து பேசியிருக்கேன் இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற இந்த கண்ணியன். ஆக்சுவலாக இந்த படத்தை பாருங்கள், இதில் வந்து எல்லோரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து பேச்சு போட்டிக்கு தயாராகிற மாதிரி தயாராகி போய் வந்து என்னுடைய ஸ்பீச்சை வந்து கொடுத்தேன். நான் பேச்சு போட்டியில் தயாராகும்போது கூட இவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் ஆகி போக மாட்டேன், அவ்வளோ தூரம் கன் மாதிரி பேசுகிறேன். ஆனால் அப்படின்னு சொல்லி அந்த கெட்ட வார்த்தை பற்றி ஒரு பயில எனக்கு வந்து ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு கேவலமான அம்மா வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி, இருக்கிற எல்லா அம்மாவும் இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறேன். அதுவும் நேஷ்னல் டிவியில் உட்காந்து பயன்படுத்துகிறேன். இதுதான் அவனுடைய கண்ணியம் அப்படிங்கிறதுக்கு. இதே வார்த்தையை வந்து சௌந்தர்யா பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா, இதே வார்த்தை கூட வேணாம், வேறு ஏதாவது ஒரு சின்ன வார்த்தையை, ஒரு சனியனோ ஒரு முட்டாளோ ஒரு நாதாரியோ ஏதோ ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் அதை வச்சு சௌந்தர்யா கேரக்டரே அசாசன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து இப்படி கோவப்படுறது, அவங்க கோவப்படுறது, அடிக்க போடுறது, இதெல்லாம் என்னென்னா அந்த சுச்சுவேஷனில் வந்து நடக்கிறது. அவங்களாம் அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் அவன் என்னென்னா அந்த ஒரு காமெடியாக பேசும்போதே அவங்க அம்மா வந்து இழிவாக பேசுகிறான் அப்படின்னா அப்போ கோவமாக இருக்கும்போது எப்படி பேசுவான்? அப்போ சௌந்தர்யா எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவன் இவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை, அதுவும் அவங்க அம்மாவையே திட்டியிருக்கான். அம்மா தான் எனக்கு தெய்வம், அம்மா கோயில் கட்டுன்னு சொல்கிறவன் எப்படி இவ்வளோ பெரிய நேஷனல் மீடியாவில் உட்காந்துட்டு இப்படி அவங்க அம்மாவே திட்ட முடியும்? அவங்க அம்மா மட்டும் இல்லாமல் எல்லார் அம்மாவும் எப்படி திட்ட முடியும்? எப்படி அசால்ட்டாக அந்த வார்த்தைகள் எப்படி வெளியே வரும்? அப்படி வெளியே வருது அப்படின்னா மனசுக்குள்ளேயும் பேச்சிலையும் மூளையிலையும் ஆபாசம் கொட்டி கிடக்குது. இந்த கேமராக்காக மேற்கொண்டு மறைச்சிக்கிட்டு இருக்கான். அது அவனை மீறி பல வார்த்தைகள் வெளியே வர்றதில் இதுவும் ஒரு வார்த்தை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இவனுடைய முகத்தில் நம்ம வந்து கிழிப்போம். இவன் உண்மையாலுமே ஒரு ஆபாசவாதி. அவங்க அம்மாவே தப்பாக பேசியிருக்கான். அந்த வார்த்தையை என்னால் பேச முடியாது, ஆனால் அவன் பேசுகிறான். அப்போ புரிஞ்சுக்கங்க. அவங்க கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.